வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கீரைகளில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். கீரை அப்படின்னாலே இரும்பு சத்து அதிகம் இருக்கும் என்று மட்டும் நம்ம நினைத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் கீரைகளில் இல்லாத கனிமச்சத்துக்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஒவ்வொரு கீரைக்குமே ஒவ்வொரு தனித்தன்மை மருத்துவ குணங்களும் இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம தெரிந்து கொண்டு நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏற்றபடி கீரைகளை நம்ம வந்து தேர்வு பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா, தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் கீரைகளை சாப்பிடும்போது என்னென்ன கீரைகளில் என்னென்ன மருத்துவ நன்மைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா நிறைய நன்மைகளை பெறலாம். ஸோ அப்படி எந்தெந்த கீரைகளில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். பசலைக்கீரை ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு கொடுக்கும். பசலைக்கீரை மிக எளிதாக நமக்கு வந்து கிடைக்கும். வீடுகளில் தொட்டியில் வைத்து நம்ம இதை வந்து வளர்க்கலாம். பசலைக்கீரையில் நீர் சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிக அளவில் இருக்கு. இந்த பசலைக்கீரையை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய அளவு அதிகரிக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் பசலைக்கீரை உதவிகரமாக இருக்கும். பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் ரத்த அழுத்தத்தை, அதாவது பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் பிரஷரை வந்து கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை நமக்கு மேம்படுத்தும். மணத்தக்காளி கீரை நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்னு நமக்கு தெரியும். மணத்தக்காளி கீரையில விட்டமின் சி எனும் உயிர் சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய விட்டமின்ஸ்களும் மினரல்ஸ்களும் அதிகமாக இருக்கு. மணத்தக்காளி கீரையை உணவில் வந்து சேர்த்துக் கொள்வதால் தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் ஆகியவற்றை சரி பண்ணிக்கொள்ளலாம். சிறுநீரகங்களில் உப்பு படிந்து கற்களாக உருவாவதை தடுக்கக்கூடிய ஆற்றல் மணத்தக்காளி கீரைக்கு இருக்கு. கருத்தரிக்க விரும்பக்கூடிய பெண்கள்லாம் அடிக்கடி தங்களுடைய உணவுகளில் இந்த மணத்தக்காளி கீரையை வந்து சேர்த்துக் கொள்ளலாம். புதினா கீரை நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். புதினா அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய கீரை அப்படின்னு நினைத்துட்டு தான் நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் புதினாவில் நிறைய மருத்துவ பண்புகளும் இருக்கு. புதினாவில் மென்தால் பண்புகள், அதாவது சுவாச புத்துணர்ச்சி பண்புகள் இருக்கு. விட்டமின் சி எனும் உயிர் சத்தும் அதிகமாக இருக்கு. இது நரம்பு செல்களை தூண்டி புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதாவது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டை கொடுத்து நம்மளை வந்து புத்துணர்ச்சியை செயல்பட வைக்கும். இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கெல்லாம், வயிற்று வலி, ஜீரண கோளாறு உள்ளிட்டவைகளுக்கெல்லாம், குறிப்பாக மாதவிடாய் தொடர்பான வலியை குறைக்கக்கூடிய ஆற்றல், கொழுப்புகளை எரிக்கக்கூடிய தன்மையெல்லாம் புதினா கீரைக்கு இருக்கு. கருவேப்பிலை கீரையை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். கருவேப்பிலையை பற்றி தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. ஆனால் அது ஒரு கீரை வகை அப்படின்றது நமக்கு வந்து தெரியாது. இந்த கருவேப்பிலையும் வாசனைக்காக நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு பிறகு கீழே தூக்கி போட்டுருவோம். ஆனால் வந்து பார்த்தோம்னா கருவேப்பிலையில் இரும்பு சத்து, விட்டமின் சி எனும் உயிர் சத்து, விட்டமின் ஏ, பாஸ்பரஸ் உள்ளிட்ட விட்டமின்களும் கனிம சத்துக்களும் நிறைந்திருக்கு. கருவேப்பிலையை பொடியாகவோ துவையலாகவோ செஞ்சு எப்படியாவது தொடர்ச்சியாக நம்மளுடைய உணவுகளை நம்ம சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா ரத்த சோகையை குறைத்து ஹீமோகுளோபினை அதிகரித்துக் கொள்ளலாம். கண் பார்வை நமக்கு அதிகரிக்கும். கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் கருவேப்பிலை கீரை. குமட்டல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையுமே கருவேப்பிலை கீரை நமக்கு தீர்க்கும். முருங்கைக்கீரையும் நமக்கு நன்மைகளை கொடுக்கும். முருங்கைக்கீரையை கீரைகளினுடைய ராணி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு மருத்துவ நன்மைகள், அந்த குணங்கள் எல்லாமே கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கீரையாக முருங்கைக்கீரை இருக்கு. எளிமையாக சொல்ல போனால் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய அற்புத கீரை இந்த முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லலாம். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி எனும் உயிர் சத்து உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். ஸோ நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நமக்கு எந்த விதமான நோயும் இருக்காது. இரும்புச்சத்து அனிமியாவை குறைத்து ஹீமோகுளோபினை நமக்கு அதிகரிக்கும். ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைக்கும். ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளையும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளையும் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் முருங்கைக்கீரை உதவிகரமாக இருக்கும். பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம நலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். பொன்னாங்கண்ணி கீரையில ஏராளமான சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. பொன்னாங்கண்ணி கீரையில வந்து பார்த்தோம்னா 3 வகைகள் இருக்கு. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி என 3 வகைகள் உண்டு. பொன்னாங்கண்ணி கீரையை உணவுகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கண் பார்வை கூர்மையாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவையும் பொன்னாங்கண்ணி கீரை சரி பண்ணும். கண் பார்வை மங்குதல், கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி செஞ்சு கண் பார்வையை பொன்னாங்கண்ணி கீரை கூர்மையாக்கும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைச்சி உடல் எடையை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கும் பொன்னாங்கண்ணி கீரை உதவிகரமாக இருக்கும். பாலைக்கீரை நம்ம வந்து நன்மை பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். பாலைக்கீரை நமக்கு மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய கீரை தான். அதனாலே அதனுடைய மகத்துவம் குறித்தது நமக்கு பல பேருக்கும் தெரியுது கிடையாது. ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கும் கிளைசமிக் வந்து மிக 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 குறைவாக இருக்கக்கூடிய ஒரு கீரையாக இந்த பாலைக்கீரை இருக்கு. மசியலாக, கடையலாக மட்டுமல்ல, பாலைக்கீரையை ஸ்மூத்தியாக சேலட்டுகளில் தயிர் பச்சடி உள்ளிட்டவைகளை கூட வந்து சேர்த்து சாப்பிடலாம். இப்போ நம்ம இந்த பாலைக்கீரை இருக்குங்க இல்லையா, இதில் vitamin K, copper, zinc, potassium, magnesium உள்ளிட்ட சத்துக்களை நிறைந்திருக்கு. இந்த கீரையை வந்து நம்ம மஞ்சள் சேர்த்து கஷாயம் போல எடுத்துட்டோம் வந்தோம் அப்படின்னா வயிற்று உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே குறைத்துக் கொள்ளலாம். முடக்கத்தான் கீரை நமக்கு நன்மைகள் அளிக்கும். முடக்கத்தான் கீரை எலும்புகள் வலிமையாகிறதுக்கும் அதில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்களை குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பயனை கொடுக்கக்கூடிய கீரையாக இருக்கு. இதனால் தான் இதுக்கு பெயரே முடக்கு அறுத்தான் கீரை அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கு. முடக்கு வாதம் உள்ளிட்ட பிரச்சனைகளையா இந்த முடக்கத்தான் கீரை வந்து நமக்கு வராமல் தடுக்கிறதுக்கு உதவி செய்யும். பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தவிர்க்கிறதுக்கு முடக்கத்தான் கீரை உதவிகரமாக இருக்கும். இந்த முடக்கத்தான் கீரையை நெய்யில வதக்கியோ அல்லது அரைத்தோ தோசை மாவுல கலந்து கூட எடுத்து சாப்பிடலாம். முடக்கத்தான் தோசை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ஆரோக்கியம், டேஸ்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். மூட்டு வலி உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே முடக்கத்தான் கீரை வந்து நமக்கு குறைக்கும். வெந்தயக்கீரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நன்மை பெறலாம். இப்போ வெந்தய விதைகளை எடுக்கும்பொழுது நமக்கு என்னென்ன நன்மைகள் வந்து கிடைக்குதோ அதே நன்மைகள் அவை எல்லாமே இந்த வெந்தயக்கீரையை நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு கிடைக்கும். வெந்தயக்கீரை பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷரை வந்து நம்ம கண்ட்ரோலில் வைக்கும். ரத்த சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களையுமே குறைக்கும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை தூண்டும். கண் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கிறதோடு இப்போ இந்த கீரைகள் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, அதாவது வெந்தயக்கீரைகள் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து மலச்சிக்கல் ஏற்படாமல் தவிர்க்கும். சிறு கீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நன்மைகள் கிடைக்கும். சிறு கீரை வந்து அற்புதங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். சிறு கீரையில vitamin A, vitamin B, vitamin C எனும் உயிர் சத்து ஆகிய விட்டமின்களும் இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிமச்சத்துக்களும் அதிகமாக இருக்கு. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும். தொடர்ந்து சிறுகீரையை நம்மளுடைய உணவுகளை சேர்ப்பதன் மூலமாக கண்புரை உள்ளிட்ட கண்கள் சார்ந்த பலவிதமான நோய்கள் ஏற்படுவதை தடுக்கலாம். எலும்பு மற்றும் நரம்புகளை வலுவாக்குவதோடு இதய ஆரோக்கியத்தையும் நமக்கு வந்து பார்த்தோம்னா மேம்படுத்தக்கூடிய ஒரு கீரையாக சிறுகீரை வந்து நமக்கு இருக்கும். இப்போ தொடர்ந்து நம்ம கீரைகளை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பொதுவான நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குவோம். தினமும் ஏதாவது ஒரு கீரையை சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவையாவது மாற்றி மாற்றி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா கீரைகள் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார் சத்துக்கள் ஜீரண ஆற்றலை நமக்கு மேம்படுத்தும். அதோடு மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே தீர்க்கும். கீரைகள் உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துவதோடு எலும்புகளையும் வலுப்படுத்தும். தொடர்ந்து கீரைகளை நம்மளுடைய உணவுகளை சேர்க்கிறதால ரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அனிமியா பிரச்சனையை தடுக்கிறதோடு ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய அந்த கவுண்ட், அதாவது ஹீமோகுளோபினோட லெவலையும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படுத்திக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி டீடாக்ஸ் செய்யறதோடு கண் ஆரோக்கியத்தையும் கீரைகள் நமக்கு அதிகரிக்கும். அதோடு ரத்த சர்க்கரையினுடைய அளவு மற்றும் ரத்த அழுத்த அளவு, அதாவது பிபி, சுகர் ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா கண்ட்ரோல் இருக்கிறதுக்கெல்லாம் கீரை உதவிகரமாக இருக்கும். கீரையை நம்ம எப்படியெல்லாம் தினசரி உணவுகளை சேர்க்கலாம்னு பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து நம்ம எந்த மாதிரி விதங்களில் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதாவது இப்போ பருப்பு சேர்த்து கடையிலாகவும் எடுத்துக்கொள்ளலாம். கீரையை நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்து பொரியலாகவும் எடுத்துக்கொள்ளலாம். பாலைக்கீரை உள்ளிட்ட சில கீரை வகைகள்லாம் சேலட் மாதிரி சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை உள்ளிட்ட கீரைகளை உலர்த்தி பொடி செஞ்சு அதை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கீரைகளை எடுத்துக்கொள்ளும் போதற்கு அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா சமைத்து உண்ணக்கூடிய கீரைகளை நீங்கள் எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து சூஸ் பண்ணணும். இப்போ ரொம்ப நாள் கழிச்சிடக்கூடிய கீரைகள்லாம் சமைக்கக்கூடாது. கீரையை சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக கழுவணும். அதில் நிறைய மண் இருக்கும். அதே போல் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகளை கூட கீரைகளை தெளிச்சிருப்பாங்க. அதனால கல் உப்பு கலந்த நீரில் சிறிது நேரம் கீரைகளை வந்து அலசுறதுக்கு அப்புறம் நீங்கள் அதை பயன்படுத்துறது நல்லது. இப்போ அதே போல் கீரையை சமைக்கும் பொழுது அதிக எண்ணெய் சேர்த்து சமைக்கக்கூடாது. அதே நேரம் நீண்ட நேரமும் அதை வந்து எண்ணெயில் போட்டு அப்படியே அனலில் வந்து அதிகமாக வாட்டுறது அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீண்ட நேரம் சமைக்கக்கூடாது. அளவோடு அதை சமைக்கணும். அளவோட எண்ணெயை பயன்படுத்தணுமா. இப்போ நீங்கள் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக வந்து சமைச்சிட்டே இருக்கீங்க, அதிகமாக எண்ணெயெல்லாம் பயன்படுத்துறீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கெல்லாம் வீணாகிவிடும். கீரையை குக்கரில் வச்சு சமைக்கிறதெல்லாம் தவிர்த்துடுங்க. கீரையை லேசாக வதக்கி சாப்பிட்டாலே முழுமையான ஊட்டச்சத்துக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். எனவே தொடர்ந்து கீரைகளை சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவையாவது சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.